இன்றைக்கி நம்ம நிலத்தில் வெண்டைக்காய் விதை வந்து நூந்த போகிறோம். நூந்துறதுக்கு முன்னாடி நம்ம என்னென்ன வேலைலாம் நம்ம கழனியில் பண்ணுறோம் அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக வந்து பாருங்கள். முதல்ல வந்து நம்ம ஆல்ரெடி ஏறு மாட்டில் வந்து கால்வா வந்து ஓட்டி வச்சுருந்தோம். அந்த கால்வா கண்டிப்பாக வந்து பத்தாது, தண்ணி பாஞ்சு தானே கண்டிப்பாக எடுத்துக்கும். அதுக்காக கால்வாவை வந்து முதல்ல நம்ம வந்து அகலப்படுத்திக்கிட்டோம். கால்வாவை அகலப்படுத்திக்கின அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மூணு மூணு மஞ்சா வந்து வெண்டைக்காய் நூந்துறதுக்கு முன்னாடி நம்ம கட்டிக்கிறோம். எதுக்காக 3 மஞ்சா கட்டிக்கிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா 3 பஞ்சா இருக்கனால தண்ணி வந்து ஒவ்வொரு மஞ்சுக்கும் கரெக்டாக வந்து பாயும். அதே போல் மஞ்சுங்க நல்லா வந்து ஊறும். அதிகமாக கட்டினோம்னா சீராக வந்து போகாது. எல்லா மஞ்சுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறைச்சலாகவும் கொஞ்சம் அதிகமாகவும் போகும். அதனால 3 3 மஞ்சா வந்து கட்டிக்கிறோம். ஃப்ரண்ட்டில் எப்படி 3 மஞ்சா கட்டணுமோ அதே போல் எங்கள் அண்ணா வந்து பின்னாடி கட்டியிருந்தார் பார்த்தீங்களா. ஃப்ரண்ட்லேயும் பேக்லேயும் 3 மஞ்சு கரெக்டாக வந்து கட்டிட்டோம்னா தண்ணி அந்த 3 மஞ்சுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா ரொட்டேஷனலாக போகும். மஞ்சும் வந்து நல்லா ஊறும். நம்மளுக்கு வெண்டைக்காய் விதையும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா முளைக்கும். நம்ம மஞ்சு ரெண்டு சைடும் கட்டின அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா காலில் இந்த மாதிரி மஞ்சை வந்து உடச்சி விட்டுக்கணும் மேலே. இதே எதுக்காக பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா மஞ்சு வந்து ரொம்ப ஹைட்டாக இருக்கும். நம்ம வெண்டைக்காய் விதை நூந்தின அப்புறம் தண்ணி விட்டால் மேலே வந்து ஊறாமல் போயிடும். ஊறாமல் போயிடுச்சுன்னா விதை வந்து முளைக்காது. ஸோ அதுக்காக வந்து சதுரமாக வந்து உடச்சி விட்டு நம்ம வந்து நூந்திடுறோம். இந்த மாதிரி பண்ணுற மூலிமா நம்ம தண்ணி விட்டால் மஞ்சு நல்லா வந்து ஊறி விதை வந்து நல்லா வந்து முளைக்கும். ஸோ எல்லா வேலையும் வந்து முடிஞ்சு நம்ம தண்ணி பாயறதுக்காக கால்வா அமைச்சிக்கிட்டோம். அதே போல் 3 3 மஞ்சா வந்து கட்டிக்கிட்டோம். இப்போ விதை நூந்துறதுக்காக மேலேயும் கொஞ்சம் உடச்சி விட்டோம் இல்லையா மஞ்சை. இப்போ விதை வந்து நூந்துற வேலையை வந்து தொடங்கியாச்சு. நான் எந்த அளவு விதை நூந்துறேன் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா ஜானுக்கு ஒரு விதை அப்படின்ற கணக்கில் வந்து பார்த்தீங்கன்னா நூந்துறேன். நீங்கள் கொஞ்சம் தள்ளியும் வந்து நூந்திக்கலாம். ரொம்ப அடர்த்தியாக இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மகசூல் வந்து கம்மியாக தான் இருக்கும். அதனால ஓரளவு இப்போ நம்ம நூந்துறோம் இல்லையா, இந்த அளவு இருந்தாலே போதும், நம்மளுக்கு வெண்டைக்காய் வந்து நல்லா காய்க்கும். 3 நாளுக்கு முன்னாடி நம்ம காராமணி விதை போட்டோம் இல்லையா, அது முளைச்சதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு வந்து சந்தேகம் இருக்கும். இன்னைக்கு சாயங்காலம் தான் வந்து பார்த்தீங்கன்னா முளைக்க வந்து தொடங்கும். நாளைக்கு வந்து நான் வீடியோ போட்டுறேன் எந்த அளவு வந்து தெளிவாக முளைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம வெண்டைக்காய் விதையை நான் மட்டும் நூந்த முடியாதுங்க. வீடியோக்காக நான் வந்து நூந்தி காட்டினேன். நான் அம்மா எல்லாரும் சேர்ந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விதையை வந்து நூந்த ஆரம்பித்தோம். ஒரு கட்டத்துக்கு மேலே செம்ம வெயில் நண்பா, கொஞ்ச நேரம் கூட உட்காரவே முடியல. அதுக்கப்புறம் தண்ணி பாறை வந்து தொடங்கிட்டோங்க. வெண்டைக்காவை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இதை நம்ம பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா வெயில் காலம்ன்றனால தண்ணி வந்து ஃபுல்லாக கட்டணுங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா செடியும் நல்லாயிருக்கும், முளைச்சி வரதும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ நான் 3 பாத்தியாக கட்டினனால வந்து பார்த்தீங்கன்னா 3 3 மஞ்சா சதுரமாக பாயுது. உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து தெரியுதா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஸோ இந்த மாதிரி 3 மஞ்சள் வந்து பார்த்தீங்கன்னா சதுரமாக வந்து பாஞ்சா நல்லாவே வந்து முளைக்கும். நான் எப்பவுமே கழனியில் செருப்பு போட்டு நடக்க மாட்டேன், அது உங்களுக்கே வந்து தெரியும். ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வெயில் சரியான வெயில் நண்பா, தாங்கவே முடியல. ஒரு சைடு நம்ம தண்ணி மாறிட்டே இருக்க சொல்ல லாஸ்ட்டில் வந்து எடுத்துக்கிச்சு. ஏன்னா தண்ணி வந்து நம்ம ஃபுல்லாக கட்டுறோம் இல்லையா, அப்போ தான் வந்து மஞ்சு ஊறும். இல்லைனா விதை முளைக்காம போகிறதுக்கு நிறையவே சான்சஸ் வந்து இருக்குது. அதனால் லாஸ்ட்டில் தான் தண்ணி ஒரு சைடு நம்ம எடுத்துக்க விடாமல் பார்க்கணும். என்னதான் இருந்தாலும் இந்த 3 மஞ்சுக்குள்ளேயே தான் தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா தேங்கணும். உடச்சிட்டு போயிடுச்சுன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஊறத்துக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி. உங்களுக்கு விவசாயம் பிடிக்கும்னா எனக்காக இந்த வீடியோக்கு மட்டும் லைக் பண்ணுறேங்க நண்பா. நன்றி.